ஹாய் எஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா share market PhonePe product share market ஆப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து share வந்து வாங்கியிருப்பீங்க. வாங்கின ஷேரை எப்படி நம்ம வந்து செல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா share market app வந்து ஓப்பன் பண்ணிட்டு போர்ட்ஃபோலியோ ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு எந்த ஷேரை நீங்கள் வந்து விற்க போகிறீங்களோ அந்த ஷேரை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதான் ப்ராஃபிட்டில் இருக்குது, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிவிட்டு கனரா பேங்க் வந்து கிளிக் பண்ணிவிட்டு திரும்பி அதை வந்து கிளிக் பண்ணிங்க. பேங்க் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து பை செல்னு இருக்குது, நம்ம வந்து செல் பண்ண போகிறோம். அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 10 குவான்டிட்டி இருக்குது. நம்ம வந்து 3 குவான்டிட்டி வந்து நம்ம வந்து செல் பண்ணிக்கலாம். 3 ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு 3 என்ட்ரு பண்ணிவிட்டு பிளேஸ் ஆர்டர் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் உள்ள I now my CDSL Tpin இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து புதுசாக தான் வந்திருப்போம். இன்னும் நம்ம வந்து பின் வந்து க்ரியேட் பண்ணியிருக்க மாட்டோம். Click here to generate PIN options வந்து கிளிக் here வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட பிஓஐடி வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு பேன் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணி நெக்ஸ்ட் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணிங்க. பிஓஐடினா டிமேட் அக்கௌண்ட் நம்பர், அது வந்து பார்த்திங்கன்னா share market app வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ப்ரொஃபைல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட்னு இருக்குது, அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை வந்து கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் நம்பர்னு அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பர் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிவிட்டு கேப்சா வந்து என்ட்ரு பண்ணால் உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். மொபைல் நம்பர் இமெயில் ஐடிக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிங்க. நம்மளோட ஓடிபி வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரு பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா Tpin வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மொபைல் நம்பருக்கு ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா Tpin வந்து அனுப்புவாங்க. அந்த 6 நம்பரை வந்து நம்ம வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்டர் டிபின்ல வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டிபினை வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு verify ஆப்ஷன்ஸை நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜிமெயில் அனுப்பிச்சிட்டாங்களா, அந்த அதை வந்து Tpin வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வந்து அனுப்புவாங்க. அந்த ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓடிபி வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரு பண்ணிவிட்டு இப்போ வந்து செல் ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணால் போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா செல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. நீங்கள் இனி வந்து வேறு ஏதாச்சும் share வந்து வாங்குறா இருந்தாலும் அந்த Tpin இருந்துச்சு அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாய்.